அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான பதிவு தான். அற்புதமான பதிவு அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த அற்புதமான பதிவு அப்படின்னு சொல்லி வரும்போது ராகு கேதுகளுடைய அச்சு, ராகு கேதுகளுடைய அச்சு என்பது ஒரு முக்கியமான விஷயம். அந்த ராகு கேதுகளுடைய அச்சையுடைய தன்மைகளை நாம் நிர்ணயம் பண்ணணும். அப்போ நிர்ணயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லி வரும்போது பார்க்கும்போது இந்த அச்சுக்கள் வந்தோடைய தன்மைகளுக்குள்ள ஒரு ரகசியம் இருக்குது. அப்போ என்னது? ராகு கேதுகளுடைய அச்சுக்கு வெளியே சனி இருந்தால் பெரிய கர்ம தோஷம், விஷகர்மம். அப்படி விஷகர்மம். சனி அந்த ராகு கேதுகளுடைய அச்சுக்கு உள்ளே வந்துடணும். வந்துட்டாருன்னா ரொம்ப தொந்தரவு இருக்காது. பெரும்பாலான எல்லா கிரகங்களுமே சில நேரங்களில் காலசர்ப்ப தோஷம் அப்படின்னு சொல்லி எல்லா கிரகங்களுமே என்ன சொன்னால் ராகு கேதுகளுக்குள்ள போய் மாட்டிடும். ஆனால் இந்த ராகு கேதுகளுடைய அச்சுக்கு வெளியே நம்மளுடைய யோகத்தை செய்யக்கூடிய கிரகங்கள் போய் மாட்டிடக்கூடாது, வெளியே போயிடக்கூடாது. உங்களுக்கு யோகக்காரன் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய லக்கணத்திற்கு யோகத்தை செய்யக்கூடியவர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க போய் மாட்டிடக்கூடாது. அவங்க வெளியே போயிட்டாச்சுன்னா நீங்கள் ஒரு திண்டாட்டமான வாழ்க்கை தான் வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீர்கள். அப்போ அதை தெரியணும். ஏன் நம்ம போராடுறோம், போராட்டத்திற்கு காரணம் என்ன, இந்த போராட்டத்தோடைய முடிவுரை எப்படி இருக்கணும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தெரியணும். தெரியாமல் என்ன சொல்கிறான்னா நமக்கு ஒரு கிரகம் நன்றாக இருக்கிறதா இல்லையா இருப்பதை கண்டுபிடிக்கிறது ஒரு பெரிய விஷயம். அந்த இருக்குது அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா அது எப்படி செயல்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு கணக்கெல்லாம் இருக்குது. எல்லாமெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஜோதிடம் என்பது சாதாரணமான விஷயம் நம்ம எடுத்திருக்கோம். அதை எடுத்து சொல்ல தெரியணும். அந்த எடுத்து சொல்ல தெரியணும் அப்படின்னு சொல்லி வரும்போது ராகு கேதுகளுக்கு உள்ள ஒரு 6 கிரகம் மாட்டிடுச்சு. அந்த 7வது கிரகம் 8வது கிரகம் எதுன்னு பாருங்கள். அது உங்களுக்கு பாதகம் செய்யக்கூடிய கிரகமாக இருந்தால் விட்டுரு, அதை பற்றி கவலை. பாதகம் செய்கிறவன் வெளியே போய் கிடந்தது நமக்கு என்ன இருக்குது? இப்போ ஒரு 6 குடையவன் வெளியே போய் உட்காந்துட்டான். ஒரு பாதக அதிபதி ராகு கேது அச்சுக்கு வெளியே போய் உட்காந்துட்டான், அவனை பற்றி கவலையப்பட வேண்டியதில்லை.
அதே சமயத்தில் வந்து இந்த ராகு கேதுகளுக்கு அச்சுக்கு வெளியே ஒரு கிரகம் போய் வந்து வக்கரமாகி விட்டது என்று சொன்னால் அது நன்மையை செய்யும். இப்போ ஒரு சனி வக்கரம்னு வைங்களேன், சனி வக்கரம் ஆயிடுச்சு. ஆனால் சனி வக்கரமாகி ராகு கேதுகளுடைய அச்சுக்கு வெளியே இருந்து விட்டது என்று சொன்னால் அந்த சனியால் பெரிய யோகம் உண்டு. சனியால் பெரிய யோகம் உண்டு, கண்டிப்பாக உண்டு, அதில் மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. ஆனால் இப்படி ஜோதிடத்தில் வந்து நம்ம நுணுக்கமாக பார்க்கணும். அப்போ இதற்கு எல்லாம் வந்து என்ன தீர்வு இருக்கிறதா என்பது, என்ன தீர்வு என்பதெல்லாம் வந்து பெரிய எல்லாத்துக்குமே தீர்வு தீர்வு அப்படின்னு நம்ம போனோம்னா அந்த தீர்வு என்பது கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா ஒவ்வொன்றுக்கும் தீர்வை வந்து நீங்கள் நோக்கி போய்கொண்டே இருந்தீர்கள் என்று சொன்னால் வாழ்க்கையில் என்ன தான் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி வந்துடும். அப்போ வந்து என்ன சொன்னான்னா வந்து இது ஒரு ரகசியம். ஜோதிடத்தில் வந்து என்ன சொன்னால் ராகு கேதுகளுடைய அச்சுக்கு வெளியே கிரகங்கள் இருக்கும், இல்லாமலும் இருக்கலாம். அப்படி இருந்தால் அந்த கிரகம் நமக்கு பாதகம் செய்யக்கூடிய கிரகமாக இருந்தால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால் உங்களுக்கு துன்பம் பெரிதாக வரப்போவதில்லை. ஆனால் உங்களுக்கு யோகத்தை செய்யக்கூடிய கிரகங்கள், இப்போ ஒருத்தர் வந்து என்ன சொன்னார்னா வந்து ரிஷப லக்னத்தில் போய் பிறந்துட்டாருன்னா அவருக்கு புதன் நன்மை செய்யக்கூடிய கிரகமாகவும், சனி நன்மை செய்யக்கூடிய கிரகமாகவும், அதற்கடுத்து வந்து சுக்கிரன் நன்மை செய்யக்கூடிய கிரகமாகவும், ராகு நன்மை செய்யக்கூடிய கிரகமாகவும் வந்துடுவார். அப்போ இந்த சனியோ புதனோ சுக்கிரனோ வந்து என்ன சொன்னா ராகு இதுகளுடைய அச்சுக்கு வெளியே இருந்துச்சுன்னா உங்களுடைய பாடு திண்டாட்டம் தான். அதிலும் வக்கரமாகி இருந்தால் பாதகம் இல்லைன்னு சொல்கிறான். அப்போ ராகு கேதுவுடைய அச்சு என்பது மிக மிக முக்கியமானது. அதே சமயத்தில் சனி வக்கரமாகாமல் ராகு கேதுகளுடைய அச்சுக்கு வெளியே இருந்தால் அது விசகர்ம தோஷம்தான். அந்த ஆள் உண்மையாகவே பெரிய கொடூரமான ஒரு தோஷத்தை அனுபவிப்பான். எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் விருச்சிக லக்கணம், விருச்சிகலாம் நம்ம கண் முன்னாலே இருக்கான். அந்த கண் முன்னாலே இருக்கிறவனுடைய அவனுக்கு சனி வந்து ராகு கேதுடைய அச்சுக்கு வெளியில். அவன் ஜாதகத்தை எல்லாம் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது என்ன சொல்கிறான்னா வந்து அந்த சனி வந்து வெளியே இருக்கிற தோஷம் என்ன செஞ்சிச்சுன்னா வந்து பெருமளவில் நல்லா தொழில் பார்த்து என்ன சொல்கிறான்னா வந்து கடைசியில் கொரோனா பீரியடுகளில் வந்து எல்லாமே லாக் ஆகி இன்றும் எந்திரிக்க முடியல. ஒரு 25 லட்ச ரூபா கடன்.
ஒவ்வொரு நாளும் கடன்காரர்களுடைய தொந்தரவு, ஒவ்வொரு நாளும் கடன்காரர்களுடைய தொந்தரவு. அப்போ நம்ம அவருடைய நிலைமையெல்லாம் யோசனை பண்ணி பார்க்கும்போது கொஞ்சம் என்னோட வந்து என்ன சொல்லலாம்னா வந்து வீட்டம்மாவுக்கு டிரைவராக இருக்கிறான், இன்னொரு கார் இருக்குது, அதுக்கு டிரைவராக இருக்கிறான். இங்கே கொடுக்கக்கூடிய ஒரு இன்புட் வந்து கொஞ்சம் எப்பயுமே நான் வந்து வேலைக்காரர்களுக்கு நல்லா வந்து கொஞ்சம் அரவணைச்சு வச்சுக்கிட்டு கொஞ்சம் காசு பணம் எதிர்பார்க்கக்கூடியது கிடையாது, எதிர்பார்க்க கிடையாது. அந்த எதிர்பார்க்கக்கூடிய தன்மைகள் இல்லாதனால ரெண்டாவது என்ன செய்வேன்னா, இது வந்து நான் பெருமைக்காக சொல்ல, அவருடைய பிள்ளையுடைய படிப்பு செலவு, 2 குழந்தைகளுக்கு வந்து படிப்பு செலவு அப்படிங்கிறது வருஷத்தில் அந்த ஃபீஸை நான் கட்டிடுவேன். பாவம் என்ன செய்வாங்க, ஒரு மாதம் வந்து என்ன சொன்னாலும் எல்லாம் சேர்த்து வந்து ஒரு 18,000 19,000 ரூபா வரைக்கும் கிடைக்கும். அதில் வாடகை ப்ளஸ் குழந்தைகளுடைய படிப்பு செலவு இதெல்லாம் போக அதில் வந்து ஒரு மிச்சம் பண்ண முடியாது. அப்போ நம்மால் முடிந்தது குழந்தைகள் படிக்கிறதா, ஃபீஸ் எவ்வளவு இந்த வாங்கிக்க, ஏன்னா அது நம்மளால் செய்ய முடியும். அப்போ அதுக்கு பிறகு இங்கே வந்து ஒரு 5-6 வருஷம் ஆச்சு அந்த பையன் கொஞ்சம் தெளிவாக இருக்கும். தெளிவாக இருக்கும். நான் ஒரு எப்பயுமே ஒரு சின்ன சூத்திரம் எல்லாத்துக்கும் சொல்லிடுவேன். ரொம்ப கஷ்டமாக இருக்கா சொல்லு, ஒரு சூத்திரம் சொல்கிறேன், அதை பயன்படுத்து. உன்னுடைய எதிரி வந்து என்ன சொன்னான்னா உன்னை வதப்படுத்த மாட்டான், கொடுத்துருங்க, நீங்கள் வட்டி இல்லாமனாலும் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மென்மைத்தன்மையை வந்து நம்மளால் கொண்டு வர முடியும். எவ்வளோ பெரிய கெட்டிக்காரனாக இருந்தாலும் என்ன சொல்கிறான்னா வந்து அப்படியே அடித்து உட்காரக்கூடிய தன்மை, அடித்து உட்கார வைக்கக்கூடிய ஒரு தன்மையும் ஜோதிடத்தில் உண்டு. அதையும் சில நேரங்களில் யூஸ் பண்ணி தான் ஆகணும். யூஸ் பண்ணாமல் வந்து என்ன சொல்கிறோம், நம்ம மென்மையாக இருந்தோம்னா வந்து ஒன்றும் எல்லாமே குதிரை ஏறிடுவோம். ஆமாம், ஜோதிடர் என்பவரை பார்த்து நல்ல ஜோதிடராக இருந்தால் விவரமானவர் தான், அவர்களை பார்த்து வந்து என்ன சொன்னால் கனம் பண்ணிவிட்டு நல்ல ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தான் வருவாங்க. நம்ம டுபாக்கூராக இருந்தோம்னா என்ன சொன்னா, ஜோசியரே நல்லா இருக்கிறா, என்ன பண்ணுறீங்க, பிள்ளைகள என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எக்காதாளமாக வருவான். அந்த வார்த்தை வந்து வரக்கூடாது. அப்படி இருக்கணும். ஜோதிடம் வந்து அப்படி படிக்கணும். எடுத்து உட்கார்ந்தவொடனே என்ன சொல்கிறான்னா வந்து அவனுடைய மர்மங்களை முடிச்சுகளை அவிழ்த்தம்னா தான் அவன் பயப்படுவான். அதுதான் ஜோதிடம். அதற்கு நீங்கள் மர்மங்களையும் முடிச்சுகளையும் படிப்பதற்கு என்ன சொல்கிறேன்னா யூடியூப்பில் படிக்க முடியாது. நீங்கள் கிளாஸில் சொல்லிக் கொடுக்காங்களே அவங்களும் உங்களுக்கு சொல்லித்தர மாட்டாங்க.
என்னைக்கு வந்து என்ன சார், தனிப்பட்ட முறையில் ஒரு ஜோதிடருக்கு உங்களுக்கு சிஷியனாக அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்து அவர்கள்தான் சில சூத்திரங்களை, நான்லாம் கிளாஸில் போயெல்லாம் படிக்கலை, நேருக்கு நேர் நேருக்கு நேர் எனக்கு அந்த சந்தர்ப்பம் இருந்தது, அதுக்குண்டான சூழ்நிலை இருந்தது, அதுக்குண்டான காலம் இருந்தது, நான் படிக்க வேண்டிய விதி இருந்தது, அதை படித்தேன். படித்து வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு சின்ன சூத்திரம் வந்து சொல்லிக் கொடுப்பாங்க அவங்களுக்கு. அவங்களை வந்து ஜோதிட குருமார்களை நாம் வந்து கேட்ச் பண்ண தெரியணும். அதிகாரத்துலலாம் கேட்ச் பண்ண தெரியாது. எல்லா ஜோதிட குருமார்களுக்கும் ஒரு வீக்னஸ் பாயிண்ட். வீக்னஸ் அப்படிங்கிறது நீங்கள் எதையும் தப்பாக எடுத்துக்கிடாதீங்க. அவர்கள் நினைக்கக்கூடிய சில விஷயங்களை நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா நமக்கு என்ன செஞ்சிருவாங்கன்னா, ஓகே இதை இப்படி படிச்சுட்டு இப்படி போய் பழப்பு நடத்திக்கோ, நாளைக்கு என் பேருக்கு எடுத்துடாத அப்படின்னு சொல்லக்கூடியவங்கள் இன்னும் இருக்காங்க. ஆனால் அவர்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து இந்த களத்துக்கெல்லாம் வரமாட்டாங்க. ஏன்னா களத்துக்கு வருகின்ற அளவுக்கு வந்து என்ன சொன்னால் அவர்களுக்கு வறுமை இருக்காது. களத்துக்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து எல்லாத்துலேயும் மேடை போட்டு பேசி வந்து என்ன சொன்ன எத்தனை பேர்கிட்ட வந்து என்ன சொன்ன நீட் பண்ணிடுவீங்க. அது வந்து ஒரு மேடையில் பேசுவது நான் தவறுன்னுலாம் சொல்ல மாட்டேன். ஆனால் அவருடைய வறுமையை அவர் போக்க தெரியணும். அவருடைய வறுமையை பார்க்கணும். ஒரு 70 வயசு ஜோதிட அன்பர் ஒரு 40 வயசு ஆன ஒரு பையன்கிட்ட போய் வந்து என்ன சொன்னான்னா, ஐயா எனக்கு மேடையில் பேச கொடுங்க, பேசுறதுக்கு சந்தர்ப்பம் கொடுங்கன்னு கேட்டு. வயது என்ன, வயதுன்னு ஒன்றும் இல்லையா, வயது வித்தியாசம். அவரும் வந்து என்ன சொன்னான்னா நம்மை நாடி வந்துட்டார். ஒவ்வொரு யூடியூப்லேயும் வந்து என்ன சொன்னான்னா அந்த இதில் சேனல் வச்சு மாதாந்திரங்கள்லாம் நடத்துகிறவங்களுக்கெல்லாம் பேசுவதற்கு காசு கொடுக்கணும் அப்படின்னு. பேசுவதற்கு காசு கொடுத்து தான் அப்படி பேசுவது பேச்சை வந்து என்ன சொன்னான்னா வந்து கொண்டு போய் சேர்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. நம்மளுடைய சேனல் நாம் நமது நம்ம பண்ணலாம். என்ன அது வந்து ஒரு விளம்பரப்படுத்தி வந்து நம்மளுடைய பேச்சை விற்க வேண்டிய சூழ்நிலை வரும். விளம்பரப்படுத்தி விற்று தான் இந்த ஜோதிடத்தில் வந்து பிழைக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஆகுதி நமக்கு கிடையாது. அப்படிங்கிறதுனால எத்தனை பேர் வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து எனக்கு இன்டர்வியூ நீங்கள் கொடுங்க, நாங்கள் வந்து என்ன சொன்னான்னா உங்களை வந்து இதை விட உயர்த்தி காட்டுறோம். நாங்கள் ஒன்றுமே இல்லை, என்னை விட படித்த என்னை விட திறமைசாலி என்னட்ட பேட்டி காணணும். என்னை விட படித்தவன் வந்து நானும் ஆச்சரியப்படுறவன் எனக்கு வந்து பேட்டி காண்டானா எனக்கு மரியாதை. ஒன்றுமே தெரியாத என்னை வந்து நீ ஒன்றுமே தெரியாத நீ வந்து என்னை வந்து பேட்டி எடுத்து என்ன பண்ண போகிற? எதிரி வந்து சரியான இருந்தால் நம்ம முட்டலாம். அப்படி இல்லை. இங்கே என்னத்தையே வந்து ஒருத்தர் வந்து என்ன சொன்னான்னா வந்து அது ஒரு மாதிரியாக போகுது. அதை நம்ம வந்து விமர்சனம் பண்ணுவதற்கு நமக்கு தகுதி கிடையாது. ஏன்னா அது இன்னொருத்தர் போய் நம்ம வந்து கர்மாவை நம்ம இழுக்கக்கூடாது. அதனால் ஜோதிடம் வந்து உள்ளார்ந்த சில ரகசியங்களை உள்ளடக்கியது. இந்த ராகுகேதுகளுடைய ரகசியம் வந்து விசகர்மா என்று சொல்லக்கூடிய ஜாதகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்கள அனுபவிக்கிற கொடுமைகளை வந்து உங்களுக்கு சொல்லி மாளாது. ராகுகேதுகளுடைய அச்சுக்கு வெளியே வந்து சனி இருந்து விட்டால் அந்த விசகர்மா தோஷத்தை நீங்கள் அனுபவிப்பது அவ்வளோ கொடுமையாக இருக்கும்.
ராகு கேதுகளுக்கு வச்சு அச்சுகளுக்கு வெளியே வந்து என்ன சொல்லலாம்னா வந்து உங்களுடைய சுப ஆதிபத்தியமுடைய உங்களுக்கு சுபத்தை சொல்லக்கூடிய ஒரு யோகக்காரன் கூட வெளியே போய் மாட்டிக்கொண்டு விட்டான் என்று சொன்னால் உங்களால் அந்த யோகத்தை அனுபவிக்க முடியாது. இதுதான் கர்மா. அப்போ இதற்கு எல்லாம் வந்து என்ன சொல்லலாம்னா நீங்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா வந்து என்ன சொன்னான்னா வந்து இதெல்லாம் ஒரு கர்மா சார்ந்த விஷயந்தான். அதனால் என்ன சொன்னான்னா ராகு கேதுகளுடைய தோஷத்தை வந்து நம்ம குறைக்கணும் அப்படின்னா முன்னோர்கள் வழிபாடு, முன்னோர்களுக்கு முறையாக திதி வந்து கண்டிப்பாக கொடுங்க. அது உங்களுக்கு வந்து நன்மை கண்டிப்பாக செய்யும், நன்மை கண்டிப்பாக செய்யும். அதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. உங்களுடைய வாழ்க்கையில் வந்து வெற்றி வேண்டுமா, முன்னோர்களுக்கு முறையாக திதி கொடுங்க. உங்கள்ட்ட ஜாதகம் பார்க்க வர்றவங்களை முன்னோர்களுக்கு முறையாக திதி கொடுத்தீங்கன்னா அவங்க சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, ஆடிய மாதத்தில் கொடுத்தேன், தைய மாதத்தில் கொடுத்தேன், புரட்டாசி மாதத்தில் கொடுத்தேன், இதெல்லாம் ரெகுலராக செய்கிறேன்பாங்க. அது உலக பொதுமறை. அந்த உலக பொதுமறையில் போய் நம்மளும் 1000 பேரோட 1001 பேராக வந்து நம்மளுடைய முன்னோர்களை வந்து நம்ம வழிபட்டுக்கிட்டு இருக்கோம். அப்படி அல்ல, உங்களுடைய முன்னோர்கள் இறந்த தமிழ் மாதம், அதற்குண்டான திதி, அதற்குண்டான அமாவாசை, இதில் ரெண்டில் எதுனாலும் ஒன்று எடுத்துக்கலாம். தாத்தா இறந்த அமாவாசை, பாட்டி இறந்த தமிழ் மாதத்தோட அமாவாசை அல்லது திதி, இப்படி கொடுங்க. அப்பா அம்மா இறந்து போயிட்டாங்களா, அப்பா அம்மாவை கொடுக்கும்போதே தாத்தா பாட்டி சேர்ந்து வந்துடும். அப்போ அப்பா அம்மா இறந்த தமிழ் மாதத்தை வந்து நீங்கள் வந்து ஞாபகத்தில் வச்சுக்கணும். அந்த அமாவாசையோ அந்த திதியோ நீங்கள் ஞாபகம் வச்சு கொடுத்தீர்கள் என்று சொன்னால், ஒரு வருடம் கொடுத்தீர்கள் என்று சொன்னால் மறு வருடம் நீங்கள் ஒரு மேன்மையான ஒரு அமைப்புக்கு இருப்பீங்க. இதெல்லாம் சரித்திர உண்மை. இதை இல்லாமல் நம்ம ஸ்டெம் செல்ஸை வளர்க்காம நான் நிறைய எனர்ஜி கோயிலுக்கு போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன், எல்லாமே போகலாம். முதல்ல பேசிக் என்று சொல்லக்கூடிய மாதா பிதா குரு தெய்வம், இந்த 4 பேரைத்தான் நீங்கள் வந்து கனம் பண்ணணும். அதற்கு அடுத்து தான் மற்றதை வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா வந்து பயன்படுத்தணும். அப்போ ராகு கேதுகளுடைய அச்சுக்கு வெளியே இருக்கிற கிரகம் சனியாக இருந்தால் ரொம்ப மோசம், வக்கரமான கிரகம் இருந்தால் நன்மை செய்யும். நமக்கு தீமை செய்யக்கூடிய கிரகமாக இருந்தால் பிரச்சனை இல்லை. அதே சமயத்தில் நமக்கு யோகத்தை செய்யக்கூடிய 5 9 குடையவனோ லக்கணமோ போய் வெளியே நின்று விட்டது என்று சொன்னால் படு திண்டாட்டமாக இருக்கும். இதற்கு தீர்வு என்பது முன்னோர்களுக்கு முறையாக திதி கொடுத்து உங்களுடைய ராகு கேதுகள் இருக்கின்ற கிழமைகளில் வந்து ராகு இருக்கின்ற இடத்திற்குண்டான பஞ்சபூத தன்மைகளை வந்து அங்கே செயல்படுத்தணும். கேது இருக்கின்ற இடத்துடைய பஞ்சபூத தன்மைகளை அங்கே செயல்படுத்தணும். இப்படி செயல்படுத்தி வந்தீர்கள் என்று சொன்னால் கொஞ்சம் குறையும், பிரச்சனை வந்து குறையும். இல்லைன்னா குறையாது, இல்லைன்னா குறையாது. ரெண்டாவது என்ன சொல்கிறான், இன்னொன்று என்ன சொல்கிறான்னா, இந்த ராகு கேதுகள் என்பது வந்து சரியான வந்து என்ன சொல்லலாம்னா வந்து வலிமையான கிரகங்கள். கர்மாவை வந்து அதன் மூலமாக வந்து தூற்றி தள்ளிடும். அப்போ அந்த கர்மாவை அதன் மூலமாக தூற்றி தள்ளிடும் அப்படின்னு சொல்லி வரும்போது நாம் ராகு கேதுகளை கனம் பண்ணி கொண்டே இருக்க வேண்டும். கனம் பண்ணுங்கள். ராகுவுடைய மந்திரத்தை டெய்லி வந்து ஒரு 13 தடவை சொல்லுங்கள். கேதுவுடைய மந்திரத்தை வந்து டெய்லி வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு 7 தடவை சொல்லுங்கள். இதை சொல்லி நீங்கள் ஆரம்பிச்சீங்கனாலே அன்றைய நாள் நல்லா இருக்கும். ஏன்னா இவங்களுக்குள்ள தான் ஏதாவது ஒன்று பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும், பிரச்சனையை கொடுத்துட்டே இருப்பாங்க. அதை நம்ம ராகுகேதுகள் இருக்கின்ற இடம் வந்து என்ன சொன்னால் நமக்கு என்றைக்குமே பிரச்சனையும் உண்டு, நன்மையும் உண்டு. பிரச்சனைக்கு பிறகுதான் நன்மை உண்டு. அதை நாம் சமநிலைப்படுத்துவதற்கு வழிபாடுகளை தவிர, முன்னோர்களை வழிபாடு பண்ணுவதை தவிர வேறு எந்த இதுவுமே கிடையாது. அதனால் இதெல்லாம் நடைமுறைப்படுத்துங்க. ராகு கேதுகளுக்கு உண்டான அச்சுக்கு வெளியே உண்டான கிரகத்துடைய தன்மைகள் சனி இருக்கக்கூடாது. வக்கரமாக இருந்தால் பிரச்சனை இல்லை. சனி வக்கரமாகாமல் இருந்தால் குழப்ப கெடுத்துரும், தொழில் மூலமாக கெடுத்துரும். ராகு கேதுகளை அச்சுக்கு வெளியே உங்களுக்கு பாதகம் செய்கின்ற கிரகங்கள், உங்களுடைய லக்ன ரீதியாக பாதகம் செய்கின்ற கிரகங்கள் இருந்தால் பயப்படாதீங்க, ஒன்றும் செய்ய போகிறது கிடையாது. ராகுகேதுகளுடைய அச்சுக்கு வெளியே நம்மளுக்கு யோகத்தை செய்யக்கூடிய கிரகங்கள் இருந்தால் படுதிண்டாட்டமாக இருக்குங்கிறத நீங்கள் வந்து நடைமுறை வாழ்க்கையிலே தெரிஞ்சுக்கிடலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.